கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம். இன்றைய திதி அமாவாசை திதி. அமாவாசை தனம், தர்ப்பணம், தான தர்மம், ஆன்மீக செயல்களுக்கு மிகவும் சிறந்த நாள். இன்றைய யோகம் சித்த யோகம். சித்த யோகத்தில் தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். இன்றைய கரணம் நாகவ கரணம். பழைய பிரச்சனைகளை முடிப்பதற்கு ஏற்ற நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து முப்பது நிமிடம் வரை நல்ல நேரம் உள்ளது. இந்த நேரங்களில் புதிய முயற்சி, வேலை தொடக்கம், பணம் தொடர்பான காரியங்கள் செய்யலாம். ராகு காலம் காலை பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய காரியங்கள் தொடங்காமல் தவிர்ப்பது நல்லது. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை இருக்கிறது. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. இன்றைக்கு கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது நிமிடத்திலிருந்து பதினொன்று முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு பதினைந்து நிமிடம் வரை கௌரி நல்ல நேரம் இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் வீட்டு வேலைகள், பெண்கள் தொடர்பான சுபகாரியங்களுக்கு உகந்த நாள். சந்திராஷ்டமம் என்று கடகம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த ராசிக்காரர்கள் முக்கிய முடிவுகள், பயணம், புதிய தொடக்கம் இவற்றை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நன்மை தரும் நாளாக அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நேயர்களே.